Welcome to my channel Sk Vlogs.
Hi friends, வாங்க நம்ம இப்போ முட்டைகோஸ் பொரியல் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். நான் கொஞ்சமாக பாதியாக முட்டைகோஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 2 பல்லாரியுமே நான் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து நான் இந்த மாதிரி கலர் முட்டைகோஸ் வந்து நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து சமையல் பண்ண போகிறேன். நார்மல் முட்டைகோஸ் மாதிரி நீங்கள் பண்ணால் போதும், சரிங்களா? இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிடலாம். ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் கடுகு, ஒரு வரமிளகா போட்டு கடுகு பொட்டி வந்ததும் நம்ம ஆல்ரெடி நறுக்கி வச்சுருக்க அந்த பல்லாரியை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். கொஞ்சமாக லைட்டாக வதக்கிக்கலாம், சரிங்களா? இப்போ லைட்டாக வதக்கியாச்சு. இப்போ லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க அந்த முட்டைகோஸையும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் முட்டைகோஸையும் நம்ம போட்டாச்சு. இப்போ முட்டைகோஸ் அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போடணும். தேவைக்கு ஏற்ப கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம், சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருள் பார்த்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கிட்டே கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள், ஜீரகம், கொஞ்சமாக ஒரு 2 பூடு, 2 பரல் பூடு, அவ்வளோ நம்ம வச்சு நல்லா இந்த மாதிரி சதைச்சா போதும், ரொம்ப அரைக்கப்படாது. சதைச்சிட்டு நம்ம வந்துடலாம். இப்போ வந்து நான் மூடி வச்சுருக்க இதை நான் எடுத்து பார்த்தேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் வெந்துட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து நம்ம இதில் போட்டுடலாம், சரியா? இப்போ போட்டுட்டு ரெண்டையும் பச்சை வாசம் போகிறது வரைக்கும் நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து முட்டைகோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.